என் செல்ல குழந்தையே, உனக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் நிச்சயமாக இப்பொழுதே இந்த வராகி உன் கண்களில் பட்டு விடுவேன். என் பிள்ளையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தை கொண்டவரை நீ கண்டுவிட்டால் போதும். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயம் நடக்கும். நீ எதிர்நோக்குகின்ற விஷயத்தில் உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும். உன்னுடைய வெற்றியை இனி யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. என்ன வேண்டும் என்று என் பிள்ளை யோசித்து நின்றாயோ, இந்த தாயானவள் என்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தை உறுதியாக நின்று நீ கேட்டாயோ அந்த விஷயத்தை நான் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்கப் போகின்றேன். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் என் பிள்ளையை இனி ஒரு நாளும் வேதனைப்படுத்த கூடாது என்பதில் உன் அம்மா நான் தெளிவாக இருக்கின்றேன். எத்தனை சந்தர்ப்பங்கள் வந்தாலும் அதை உன் வசமாக மாற்ற வேண்டியது இப்பொழுது முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. எல்லாவற்றையும் நினைத்து நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை விட எல்லாமும் நமக்குத்தான், எல்லா விஷயங்களையும் நாம் நம் வசமாக்கிவிட வேண்டும் என்று நீ எண்ணத் தொடங்கிவிட்டால் நடக்கின்ற அத்தனையும் என் பிள்ளை உன்னால் நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள முடியும். என் குழந்தையே, நாளை நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு வருகின்ற ஒருவரை நீ கண்டுவிட்டாலே போதும். உன்னுடைய வெற்றி மட்டுமல்ல, என் பிள்ளைக்கு இனி இந்த வாழ்க்கை கொடுக்க நினைப்பது என்னவென்பதனையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பாடங்களும் இத்தனை காலமும் உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் உன்னால் ஒரே நேரத்தில் கற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் உனக்கு அதில் அனுபவம் இல்லை. இந்த அனுபவங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள நினைத்தாலும் எல்லாவற்றையும் உன்னால் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் நீ தயங்கிதான் நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில்தான் இந்த தாயானவள் உன்னோடு இருந்து உனக்கு இதனை எல்லாம் சரி செய்து கொடுக்க வருகின்றேன். நான் வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த தோல்விகளும் இல்லை. உன் வெற்றியானது அங்கே உறுதி செய்யப்பட்டு விட்டதல்லவா? உன்னுடைய வெற்றியினை நான் உன் கைகளில் முழுமையாக கொடுக்க நினைத்து விட்ட பிறகு எந்த ஒரு கவலையும் உனக்கு வேண்டாம். இன்று இரவே.
உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் உன் தாயானவள் நான் உனக்கு தீர்த்து கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, துன்பம் அத்தனையும் உனக்கு மட்டுமே சொந்தமானது போல நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் அது உண்மை அல்ல. என் பிள்ளையே, இந்த துன்பங்கள் எதுவுமே உனக்கு நிரந்தரமானது அல்ல. இந்த வராகி உன்னோடு இருக்கும் பொழுது இதை பற்றிய கவலை ஒரு நாளும் என் பிள்ளை உனக்கு தேவையும் இல்லை. இந்த நேரம் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை இல்லையே என்று நீ வேதனைப்பட்டது எல்லாம் போதும். இனி நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வரும். நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு பல சிறப்பானவற்றை எல்லாம் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை செய்து கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று போல என்றும் உன் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் வரும் என்பதனை நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, இன்று இந்த இரவு இந்த நேரம் இந்த வராகியின் பார்வை உன் மீது இருப்பதனால்தான் உனக்கு இந்த செய்தி கிடைத்திருக்கின்றது. என் குழந்தையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தை கொண்டவரை நீ கண்டுவிட்டாய் என்றால் நீ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். உன்னுடைய வெற்றி உன் வாழ்க்கையில் உனக்கே சொந்தமானதாக இருக்கப் போகின்றது. இதை யாரும் உன்னிடத்திலிருந்து பறிக்கவோ அல்லது உனக்கு கிடைக்கக்கூடாது என்று தடுத்து நிறுத்தவோ செய்ய முடியாது. ஏனென்றால் இந்த வெற்றியை தரக்கூடியது அத்தனை பெரிய ஒருவர். இவரை எதிர்க்க வேண்டும் என்றால் அது யாராலும் முடியாத ஒரு காரியம். ஏன் உன் வராகி என்னாலேயே அது முடியாத காரியம். அப்பேற்பட்ட ஒருவர் தானே உனக்கு நாளை மிக பெரிய உதவியை செய்ய போகின்றார். இவரை நாடிச் சென்றால் கஷ்டங்கள் வரும். ஆனால் அதன் பிறகு அத்தனை சந்தோஷங்களும் உன்னை பின்தொடர்ந்து வரும். இதுதான் உண்மை. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த உண்மையை புரிந்து கொண்டு இனியாவது நீ சந்தோஷமாக மனநிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்கு தயாராக இருந்து விட்டாலே போதும். இந்த நேரம் இந்த நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாறும். அதை நான் மாற்றி கொடுப்பேன். என் பிள்ளையே, தடுமாற்றங்கள் வாழ்க்கையில் இருந்த பொழுதெல்லாம் அதிலிருந்து என் பிள்ளை உனக்கான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள நீ தயாராக நின்றாயல்லவா?
தடம் மாறிச் செல்லாமல் நீ உன் பாதையில் சரியாக சென்று கொண்டிருந்ததனால்தான் இந்த அம்மாவினுடைய பார்வை உன் மீது பட்டிருக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை, உனக்கு உதவி செய்யக்கூடியவர் நீ செய்கின்ற இந்த விஷயத்தினால்தான், நீ நல்ல பிள்ளையாக இருப்பதனால்தான் நாளை உனக்கு உதவிகளை தரப்போகின்றார். என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது சிவராத்திரியும் பிரதோஷமும் சேர்ந்து வருகின்ற விடியல். நாளை மாலை நேரத்தில் அருகில் இருக்கின்ற சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானையும் நந்தி தேவரையும் நீ வழிபாடு செய்ய வேண்டும். உன்னுடைய வழிபாடு நிச்சயமாக அவர்களின் மனதை குளிர வைத்து விட்டது என்றால் இனி யாராலும் உன்னை இந்த வாழ்க்கையில் அசைத்து பார்க்க முடியாது. இனி உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். யார் நினைத்தாலும் இனிமேல் உனக்கு நடப்பதை தடுத்து நிறுத்திவிட முடியாது. யார் நினைத்தாலும் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற விஷயங்களை இல்லை என்று சொல்லிவிட முடியாது. என் பிள்ளையே, நீ இனி இந்த வாழ்க்கையில் எப்படி இவர்களின் அருளை பெறப் போகின்றாய் என்பது மட்டும்தான் உனக்கு முக்கியமானதாக இருக்க வேண்டும். நாளைய விடியலில் நந்தி பகவானை உனக்கு நினைவூட்டக்கூடிய வகையில் மாடுகளை நீ உன் எதிரில் கண்டால் போதும், சிவபெருமானிடம் உன் வேண்டுதல் சென்று சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். உன்னுடைய வெற்றியை நீ அடுத்த நொடியே உறுதி செய்து கொள்ளலாம். நடக்கவிருக்கின்ற அத்தனை விஷயங்களுமே உனக்கு நன்மைகளை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளலாம். இந்த வாழ்க்கை உனக்கு ஏற்படுத்தி இருக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் உனக்கு நன்மைகளை சர்வ நிச்சயமாக கொடுத்தே தீரும். நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் உனக்கு நல்ல பதில் கிடைத்தே தீரும். உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து மீட்டு கொண்டு வரக்கூடிய அத்தனை வல்லமையும் படைத்த அந்த சிவபெருமானை வணங்குவதை விட உனக்கு வேறு எந்த தீர்வும் இந்த வாழ்க்கையில் இல்லை. சிவபெருமானினுடைய அம்சமானவள் உன் வராகியானவள். அதனால் அவரை வணங்கும் பொழுது என் பிள்ளை, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் அத்தனை தெய்வங்களின் ஆசிகளோடும் உனக்கு கிடைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே.
நாளைய விடியல் சிவன் பெருமானினுடைய கோவிலுக்கு என் பிள்ளை உன்னால் முடிந்த பொருட்களை நீ வாங்கிக் கொடு. நாளை சிவராத்திரி பிரதோஷம் இரண்டும் இணைந்து வருவதனால் என் பிள்ளையே திருநீரினுடைய அபிஷேக பிரியரான சிவனுக்கு திருநீறு வாங்கி கொடுக்கலாம். நீ பசு நெய் வாங்கி கொடுக்கலாம். அதுபோல இளநீர் வாங்கி கொடுக்கலாம். நீ நிச்சயமாக இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்யும் பொழுது இவையெல்லாம் உனக்கு பேரதிசயத்தை நடத்தும். சிவனின் அன்பை உனக்கு உடனடியாக பெற்று கொடுக்கும். எந்த காலகட்டத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது அத்தனையும் சந்தோஷம் என்பதனை உனக்கு உணர்த்தி காட்டும். வில்வ இலையை கொண்டு நீ அவருக்கு படைத்தாயானால் நிச்சயமாக அவரினுடைய மனது குளிர்ந்து உனக்கு நன்மைகளை ஓடோடி வந்து செய்து விடுவார். என் பிள்ளையே, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உகந்தது போல விநாயகருக்கு அருகம்புல்லையும் பெருமாளுக்கு துளசி இலையையும் நீ செய்வது போல இவருக்கு வில்வ இலை மிகவும் பிடித்தது. இதை கொண்டு போய் சேர்த்து நாளைய இரவில் சிவபெருமானின் அருளையும் நீ நந்தி பகவானின் அருளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் வெற்றி உனக்கானது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.